எங்க போனாலும் அவ ஊருக்கு போனதும் போது இந்த வீட்டுல இருக்கிற அத்தனை வேலையும் நம்ம தான் செய்ய வேண்டி இருக்குது. பார் கடவுளே, வீட்டு வாசலுக்கு முன்னாடி எத்தனை குப்பை. காலையில கூட்டுவாங்களா கூட்ட மாட்டாங்களான்னு தெரியல. இல்ல நம்ம ஒரு நாளைக்கு வீட்டுல இருக்கிறங்கிறதுக்கோசரம் இத்தனை வேலையை வைக்கிறாங்களான்னு தெரியல. டீ கப்பு குடிச்சிட்டு சொம்பு கும்பு எல்லாம் வாசல்ல தான் கிடக்குது. எத்த தூங்குவாங்களா கிடக்குது. ஒரு வீடு வாசம் ஒண்ணு சுத்தமா வச்சிருக்கிறாளா? ஒரு பொம்பளை பொண்ணு வீட்டுல தானே இருக்கிறா, அத்தனை குப்பை கிடக்குது. இதெல்லாம் யார் போய் அள்ளி எடுக்கிறது? இந்த பாரு ஊர்பட்ட துணியை தும்மா துவைச்ச துணியெல்லாம் மடிக்காம போட்டு வச்சிருக்கிறா. இதெல்லாம் நான் என்னைக்கு மடிச்சு எடுக்கிறது? புடவைங்கெல்லாம் துவைச்சு துவைச்சு எப்படி அப்படியே கிடக்குது. எத்த என்ன தூங்குறீங்க? சாப்பிட்டீங்களா இல்லையா? சாப்பிட்டு கூட சத்த கூட தூங்குங்க. மணி என்ன ரெண்டு ஆயிடுச்சு. பொழுதே விடிஞ்சாலும் நீங்க எந்திரிக்கிற மாட்டீங்க. எத்த எத்த என்னம்மா ஒரு சத்தத்துக்கே அசந்துருவோம். இப்ப நீ இத்தனை தூக்கம். அத்தை எத்த எத்த என்னடி? அத்தை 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 ஐயோ என்னடி சத்தம் இல்லாம திறக்கிறா? அத்தை ஐயோ அத்தை இருக்கிறாள் இல்லையடியே? ஐயோ இன்னும் ஒன்றும் காணாத அமைதியா இருக்குது. நின்று நின்று போச்சா? அத்தை ஐயோ எனக்கு கையும் ஏம்மா கையும் ஓடல காலும் ஓடல. ஏம்மா சயம்மா
என்னம்மா என்னாச்சு?
ஏம்மா இங்க வாம்மா. ஏன் வாடி கருப்பள்ளி என்னன்னு தெரியலடி.
என்னாச்சு
என்னாச்சு?
என் மாமி எந்திரிக்க மாட்டேங்கிறா.
சாந்தியக்கா? என்னக்காச்சு?
என்னமாச்சு?
என் மாமி எந்திரிக்க மாட்டேங்கிறா, என்னன்னு கேளுங்க.
உங்க அம்மா சொன்னியா?
இந்தாங்க போன் அடிக்கிறேன், என்னன்னு பாருமா.
உங்க அம்மா போன் போடு. உன் நாத்தனா?
அவ ஊருக்கு போயிட்டாமா. ஐயோ
ஐயோ ஏ பாச்சா, காலைல வாசி போனாமா?
ஹலோ
காலைல வாசி போனு கொலாச்சிருக்கியே.
ஐயோ,
ஹலோ ஏம்மா ஏம்மா நான் தாம்மா பேசுறேன்.
அடி கொலாச்சிருக்கு மாலே.
ஏம்மா எங்கம்மா இருக்கிற? ஏம்மா சீக்கிரம் வீட்டுக்கு வாம்மா. என் மாமி என்னன்னு தெரியல, பேச்சு இல்லாம மூச்சு இல்லாம சும்மா கிடக்குறா. சீக்கிரம் வாம்மா வீட்டுக்கு. ஏம்மா நான் எழுப்பி பார்த்துட்டேன், தண்ணி தெளிச்சு பார்த்துட்டேன், ஆஹா பேச்சு இல்லை ஒன்றும் இல்லை. ஏம்மா வாம்மா வீட்டில் வர. அவளும் ஊருக்கு போயிட்டாம்மா. இத்தனை நாள் இருந்துட்டு முந்தானே தான் புருஷன் வந்து கூட்டிட்டு போனா. இல்லைம்மா அவளும் இல்லைம்மா, இந்த அந்த சயம்மா தாம்மா இருக்கிறா. வாம்மா கொஞ்சம் சீக்கிரம் வாம்மா, சீக்கிரம் வாம்மா, எனக்கு படப்படன்னு வருதுமா. வாம்மா வாம்மா.
ஏம்மா கொலாச்சிருக்கு மாலே.
எத்த
ஏம்மா பாய்க்கா ஒரு ஏம்மா ஆம்புலன்ஸ் போன் போட்டியா?
எத்த இது என்னன்னே தெரியல, பயமா இருக்கு. நான் தண்ணி கிண்ணி எல்லாம் தெளிச்சு பார்த்துக்கினேன்.
சரி, ஒரு ஆம்புலன்ஸ் போன் போடு.
பாக்கியா,
கால் பண்ணுங்க.
இன்னும் யாருக்கு போனது எனக்கு பயமா இருக்குது.
ஏ பாக்கியா,
ஆ
ஏம்மா
என்ன ஒரே கூட்டமா இருக்கு?
வா அமுதா,
அமுதாம்மா வாம்மா. அம்மா இது என்னம்மா
என்னடி ஆச்சு?
ஒண்ணுமே தெரியல.
எந்திரிக்க மாட்டேங்கிறாங்கம்மா.
இங்க வேற ஆ
ஆத்தே,
சத்தம் கத்த ஒண்ணுமே கேட்கல. நின்னு
ஒண்ணுமே இல்லை.
நேத்து கூட ரெண்டு படி கடலையை உட்காந்து ஒன்னா தின்னுக்கு இருந்தாளேடி.
ஏம்மா நின்னுக்குன்னு போயிருக்குமா,
ஏம்மா நின்று போச்சு தெரியல. காலைல வாட்டி போனேன் அமுதா, நல்லா இருக்கா?
பயமா இருக்குதும்மா.
ஏம்மா நேத்து வந்தனா ரெண்டு படி கொலக்கட்டைய கடலையை அவிச்சுக்கிட்டு ஒட்டுக்கா தின்னுட்டு இருந்தேன்.
ஆ ஆ
ஏண்டி நான் அஞ்சாறு அஞ்சாறு குடு அப்படின்னு.
ஏம்மா அம்மா இது என்னன்னு பாருமா, பயமா இருக்குதும்மா எனக்கு. சத்தம் கத்த ஒண்ணுமே இல்லைம்மா.
பேச்சு பாரு
அங்க பாருமா, அதான் மூணு நாள் உடம்புல ஜில்லுன்னு இருக்குது.
சூடு குறைஞ்சிருச்சோ? ஐயோ ஐயோ, என்னாச்சுன்னு தெரியலையே.
எங்க
அமுதா, அவன் மறுபடியும் பசாம ஒரு கொட்டுக்காரி கிட்டுக்காரி சொல்லுமா, ஆம்புலன்ஸ் போன்
ஆ
என்னன்னு
போடு.
ஏமா பந்தல் கிந்தல் வா.
தெரியாம நான் யாருக்கு சொல்லட்டும்?
ஆமா ஆமா, ஆ
ஏம்மா இதை அப்புறம் பாத்துக்கலாம்மா. ஃபர்ஸ்ட் இது என்னன்னு பாருங்கம்மா.
அதுதான் ஜோலி முடிஞ்சு வச்சுல.
முடிஞ்சு வச்சு
முடிஞ்சிருச்சா?
ஆ
முடிஞ்சிருச்சு. இந்த பந்தல்காரனுக்கு சேருன்னு ஒரு சொல்லு.
ஆ சொல்லு, கொட்டுக்காரி சொல்லு.
ஆ
போயிட்டாளா?
இந்த உங்க அம்மாவுக்கு சொல்லும் போது போன் அடிச்சு சொல்லிட்டியா?
சொல்லிட்டேன் வருது.
என்ன காடி
எங்க அம்மாக்கு நான் சொல்லியிருக்கேன், எங்க அம்மா வருது.
என்ன ஐயோ
என்ன அமுதா அந்த குரலை கண்டம்மா? ஏன் பாய்க்க சொல்லிட்டு போக வேணாமா? பாய்க்க
ஏடி, என்னடி ஆச்சு?
எம்மா என்னன்னு தெரியலம்மா, முடிஞ்சிருச்சுங்கிறாங்கம்மா.
ஐயோ
ஏ பாக்கியா,
சம்மதி, என்னாச்சு?
இப்படி
தெரியலம்மா, காலையில இருந்து பேச்சு இல்லை, ஒண்ணும் இல்லைன்னா இப்போதான் தண்ணி எடுத்து துவச்சிட்டு வந்தேன்.
ஒரு வேட்டு சொல்லி
அடி பாவி,
அதுக்குள்ள போயிட்டோம்மா.
இருக்கலாமல பாக்கியா.
நேத்தைக்கு போன் பண்ணப்ப கூட என்ன தெரியுமா சொன்னா, பன்னெண்டு கொழுக்கட்டை தின்னு ஒரு மக்கரி சுண்டல் சாப்பிட்டாலாம. நான் அப்பவே டவுட் எனக்கு தெரியுமா, ஒரு சனத்துக்கு கொடுக்கறது இல்ல, அப்படி முக்கி முக்கி தின்னு இப்ப என்னமோ ஆகி போச்சு,
ஆமாம்மா, ஒருத்தருக்குமே கொடுக்கலையம்மா. ஏம்மா பாருமா, நீ கொஞ்சம் பாருமா, கை கையெல்லாம் பிடிச்சி பாருமா, உடம்பெல்லாம் ஜில்லுன்னு இருக்குதுமா.
அம்மா அடைச்சிருச்சாட்டு இருக்குதுமா.
ஆம்புலன்ஸ் போன் போட்டா போட மாட்டேன்றாங்க.
என்னடி சொல்றீங்க? காலையில நல்லா இருந்தா.
போயிடுது. என்ன பண்றதுன்னே தெரியல.
இதுக்கு அவளும் இல்லை, சுமதி இல்லம்மா.
என்ன பண்றது?
எங்க
சுமதி எங்க?
அவ ஊருக்கு போயிட்டா.
போயிடுதுடி?
ஊருக்கு போயிட்டாளா?
முந்தா நேத்து அம்மா ஊருக்கு போனா.
சுமதி ஊருக்கு போயிருக்காளாமா?
அவ போயிட்டா. ஆமா இரு, இந்த இந்த நாய்மெல்லாம் அப்புறம் வச்சுக்க.
சரி, இப்படியே இப்படி இருக்க கூட மூடி
அடி
மூடி வை.
வச்சுட்டு மிச்ச நியாயத்தை பேசலாம்.
பயமா இருக்குதுல்ல பாக்குறது, வாயை பொழந்துட்டே போயிருக்கிறா.
சொல்லட்டுமா? போன் அடிச்சு சுமதிக்கெல்லாம் ஒரு அம்மா, சுமதிக்கு போன் அடிச்சு ஒரு வார்த்தை சொல்லிடலாமா?
நீ கம்முனு ரெடி, அறிவு கட்டப்பட புடைக்க தெரியாத மாதிரியே இருக்கிற.
ஏ கம்முன்னு இரு, உங்க அம்மா சொல்றத கேளு.
இரு அமுதா ஒரு நிமிஷம். ஜெயா நல்லா கேட்டுக்கோங்க, நாளைக்கு வம்பு வந்துருக்குன்னா நான் என்னாலதான் சொல்றேன்.
கோளாறு சொல்றியா?
இங்க பாரு, கோளாறெல்லாம் சொல்ல சொல்றது கேளு.
ஆ
நீ பொழைக்கணும்.
ஆனது ஆயிப்போச்சு.
இங்க பாரு, ஆனதாகி போச்சு.
சரி
கம்மல் மோதிரம் எல்லாம் போட்டிருக்கிற வீரசாவி எங்கன்னு பாரு.
சரி, என்கிட்ட தான் இருக்குது.
சுமதியும் இல்லாத நேரம் நம்ம டப்புன்னு எல்லாத்தையும் கொஞ்சம் பார்சல் பண்ணிடலாம். நீ பொழைக்கணும்.
ஏண்டி இதெல்லாம் உங்களுக்கு ஓவரா தெரியல?
நீ கம்மனரு ஜெயா, என் புள்ள பொழைக்க வேண்டாமா?
ஆ விடுங்க செய்யாமா.
என்ன உன் பிள்ளை கிளம்ப இருக்கா? எப்ப என்ன என்ன அவங்க கேட்ட பேசிருக்க?
ஏம்மா அம்மா நீ சொல்ற யோசனை கரெக்டு தான், சரின்னு தான் புரியுது.
அவ வந்தா விட மாட்டாடி, ஒரு பருக்க கூட
ஆனா தப்பு இல்லையாம்மா,
அவ
கிடைக்காதீங்க.
இதெல்லாம்
ஒருத்தியாடா?
தப்பெல்லாம் கிடையாது, நீ பொழைக்க வேண்டாமா?
குறைக்கணும் தான்.
சரி, இப்ப என்ன செய்யணுன்றீங்க?
அப்புறம் நீ கம்மனு, நீ ஒண்ணும் செய்ய வேண்டாம், நீ கொஞ்சம் கம்மனு இரு. நான் செய்யறத மட்டும் நீ
ஐயோ
ஐயோ போயிட்டாளாடி,
பாரு. நான் இது தெரிஞ்சே சாக்கு எடுத்துட்டு வந்திருக்கிறேன்.
ஆ போயிட்டா, முடிஞ்சு.
போயிட்டாளா?
நீ வேக மாட்டு முதல்ல.
ஆ
ஐயோ போயிட்டாளா? என்ன ஆட்டானா இவ?
அவ ஆடுறதுக்கு
ஏ கம்முனு
இந்த பூமியில
தான் போயிட்டான்.
வாடி இப்போ. ஏம்மா இப்ப எடுமா இப்போ.
ஏமா இப்ப பந்தல்காரனுக்கு சொல்லணும், சேருக்கு சொல்லணும்.
அதெல்லாம் அவங்கெல்லாம் சொல்லி ஆள் ஆள்
அதெல்லாம் நீங்க சொல்லுங்க.
அமுதா
வந்துட்டாங்கன்னா
ஆ ஆ
நீ கேனத்தனமா இருக்க. அவ தாய் மறு வேணாம அள்ளிக்கு இருக்கா. வா, அம்மா தான் தள்ளி அடிச்சு போவான்.
ஆமா,
தேவையில்லாத நியாயமெல்லாம்
ஏம்மா ஏம்மா
ஆமா
பேசாதீங்க.
ஏம்மா சாக்கில் போடுமா. ஏம்மா
இந்த நீ மூட்டை கட்டு எல்லாத்தையும் குடு குடு குடு.
பூரா மம்பானையா வச்சிருக்காளே.
இந்தம்மா, இதெல்லாம் மூடி வைக்கணும்.
இந்த பித்தளை பானையில எங்கிட்டு வச்சிருக்கீங்க?
இருடி இருடி கொஞ்சம். ஏன் வீராசாமி முதல்ல பாரு, இவ்வளவு கண்ணு சிக்கிடக்கூடாது.
ஏம்மா பீரா சாவி எங்க இல்லாம கொடுத்துட்டு போயிருக்கிறா.
எடுத்துட்டியா?
இல்ல சத்தம் போடாம எடுங்க, முழிச்சு கிழிச்சு பார்த்தா போறான்.
உள்ள உள்ள போய் ஏதாவது உள்ள
வாமா உள்ள நான் நிறைய உள்ள நிறைய வெங்காய பாத்திரமா இருக்கு.
போர் வேண்டாண்டாக ரெண்டு போர் எடுத்துக்குவோம்.
வாமா உள்ள
நீ என்ன
இந்த பா இந்த பாத்திரம் வேண்டாம், இது பெருசா இருக்குது.
என்ன என் கணக்கு எதுவுமே சிக்க மாட்டேங்குது.
இங்க வாமா.
இந்த வலி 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 வலி
வீர வீர பழவி வீர பழவி
இந்த ரெண்டு பாத்திரத்தை தூக்கி போடு. இங்க பாரு, அமுதம்மா நிறைய எடுத்து வச்சிருக்குது.
நாங்க ரெண்டு இந்த கூடை எனக்கு
வீட்டுத்தோடயே
இந்தாம்மா, இந்த
எனக்கு துணி போட கூடையே இல்லடி.
வச்சிருக்காரு.
இந்த கூடையை எடுத்துக்கிறேன்.
இந்த பெட்ஷீட் எடுத்து போடு.
கூடை எடுத்து கடுத்து
ஏங்கிறியே வீட்டுக்காரியே இப்படி அள்ளிக்கிருந்தா நாங்க தான் அது உங்களுக்கு ரொம்ப ஓவரா தெரியல.
ஆ
வா, வா, வா.
கம்முன்னு இருங்க ஜெயாமா. அப்புறம் அவங்க எடுக்கிறது இல்லையா?
என்ன கம்முன்னு இருக்குதா?
இல்ல, இத நான் சொல்றத கேளு.
சரி, ஒண்ணு
ஆ ஓ
ஏம்மா
செய்யுங்க, ஒரு டெம்போ குட்டி இருந்திருக்க
மக சொத்து தானடியா?
இல்ல, இப்ப அது
பூரா தள்ளி போட்டு போங்க.
ஏம்மா பேனை கழட்டிட்டா?
பிரச்சனையாயிரும். பேனை கழட்ட வேண்டாம், சந்தேகம் வந்துரும்.
ஆ
நான் கொண்டு போய் நம்ம
அப்ப வீடு வேணாமா?
அது கம்முன்னு இருங்க.
வீட்டுல
நான் பேத்து எடுத்துக்கலாங்கிறேன்.
என் வீட்டுல ஃபேனே இல்லை, நான் எடுத்து கழட்டிக்கிறேன்.
பேக் எடுத்துக்கோ. இங்க பாரு, நான் இதை கொண்டு போய் நம்ம வீட்டுல வச்சுட்டு வந்துடுறேன்.
ஆ
அதுக்கப்புறம் தான் சந்தேகம் வரும்.
இப்ப நீ எடுத்துட்டு போனா வெளியே சந்தேகம் வந்துருமா?
இல்ல இல்ல, நான் ஆட்டா புடிச்சுக்கிறேன், நீ கம்முன்னு இரு.
ஆ, சரி, இப்ப நான் வேற ஏதாவது எடுக்கட்டுமா வேண்டாமா?
என்ன யாரு எல்லாத்தையும் நீ பொறுக்கு சா முதல்ல பீரா
வேற ஏதாவது பொருள்
ஒரு நிமிஷம் இங்கெல்லாம் இதை என்னென்ன விட்டுருக்குன்னு பாருங்க.
சரி, இவங்க இத்தனை பொருள் அள்ளி வச்சுட்டு இருக்கிறாங்களே.
ஆமா, ஏன் முதா நாங்க தான் ஒரு சம்மந்திக்காரர் எடுக்கிறோம்.
ஏம்மா இங்க வா.
நீ வேற.
ஆ, என்னம்மா நீங்க
எங்களுக்கும் கொடுக்க வேண்டியது இருக்குதுமா கொள்ள காசு.
ஆ அப்ப அப்ப
ஆ
எழுப்பி கேளுங்க,
நாங்களாம் எடுக்கிறது இல்லையா?
நாங்க வேணுமா?
சும்மாவா சொல்றோம்?
நாங்க கொடுத்தா பழகணுமா? எங்க தாய் அப்படியே வேணாமா?
எங்களுக்கு தெரியல நீங்க பணம் கொடுத்த விஷயம் எல்லாம்.
அப்ப நீங்க ஒத்துக்கிறீங்களா?
ஆ ஆ
நீங்க கொடுத்துக்கிறீங்களா?
ஆறு நாங்க
ஆ இம்பிட்டு உரிமை கொண்டாச்சு, நாங்க என்னத்தையும் எடுத்துட்டு போனோம்.
நாங்க எப்படி சின்னதுல இருந்து ஒன்னா முன்னா கிடந்தவங்க.
சரி, சண்டை போடாதீங்க, ஓரம் வர வரதுக்குள்ள
இருங்க இருங்கம்மா.
பேச்ச குறமா இவ்வளவு நேரம் இவங்க அள்ளுனதெல்லாம் இப்ப ஒண்ணும் இல்ல. இங்க பாரு, அள்ளி
அப்படி போடுறது தங்க குட்டி வெய்யுள்ள
ஆ
வெய்யுங்கிற நானு ஊரு பட்டது இங்கதான் கிடக்குது. என் மாமி வெள்ளு வெய்யி விடாத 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 விடாத.
வெய்யு. ஐயோ ஜெயா ஜெயா, இது என்ன பிள்ளையோட சொத்து ஜெயா.
ஐயாம்மா, நான் கடன் கொடுத்துருக்கேன் வரேன். நான் நான் எடுக்கிறது இல்லையா?
அப்புறம் நான் தான்
என்னது?
கடன் கொடுத்துருக்கேன்.
கொடுத்துருக்குறேன், சும்மா வந்து பிறக்கிறேன்.
நாங்க சின்னதுல இருந்து உசு உசுரா பயிருக்கு முடியும்.
ஆ நான் எவ்வளவு கடன் கொடுத்துருந்தேன் தெரியுமா?
ஏம்மா
நான்
நாங்க ஒன்னா முன்னா இருந்திருக்க முடியும்.
சுமதி சுமதி கல்யாணத்துக்கு வந்து வெள்ளி தட்டு அள்ளி போடு.
ஆ
போடா, நான் பத்திரம் வச்சிருக்கேன்.
சாஞ்சக்கு எனக்கு ஏதோ ஒன்று கொடுங்க.
இந்தா இதை பிடிச்சுக்க.
உங்களுக்கு என்ன தெரியும் கொடுக்கறது?
ஆ, நான் இதை கொஞ்சம் பெருசா இருக்கு.
தல் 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 தல்.
ஐயம்மா அவ்வளவுதாம்மா, பொட்டு பொருள் தான் இருக்குது. நான் என்ன கட்டினா பாத்தியா செய்யாம எத்த சொட தூக்கி வச்சிருக்குதுன்னு.
கொண்டா செய்யம்மா.
அப்பாரா, நீங்க மட்டும் வளைச்சு வளைச்சு அள்ளுறீங்க, நான் சும்மா ஓடுறேன்.
சரி, இப்ப நான் என்னங்கிறேன் இருங்க.
இரு ஜெயா, ஜெயா ஒரு நிமிஷம், நான் மொல்லாம வெளியே போறேன்,
என்ன?
ஆமா, ஒரு ஒருத்தரா போங்க.
அதுக்கப்புறம் பின்னாடி வா.
ஆ
நானும் வந்து ஒண்ணும் தெரியாத மாதிரி முதல்ல இருந்து வர மாதிரி வந்து என்னன்னு பார்த்துட்டு எல்லாருக்கும் தகவல் சொல்றேன்.
அப்புறம் எப்படி என்ன செய்யுது?
அவளை அப்புறமேல் பாத்துக்கிற உரம்
அவ்வளவுதான், அது முடி முடிஞ்சது முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான்.
இவளை கொத்தி தானே வச்சிருக்குது.
சோழி நேரு.
நான் வந்து எல்லாருக்கும் தகவல் சொல்ற மாதிரி சொல்லிக்கிறேன். ஏம்மா ஆயிரம் தான் இருந்தாலும் சம்மந்தி தொட்டு கும்பிட்டுட்டு போம்மா.
ஆமா, தொட்டு கும்பிடுறதுக்கு இப்ப கையில மூட்டை வச்சிருக்காங்க.
பரவாயில்ல கூட நமக்கு நான் கூட பிடிச்சிக்கிறேன், தொட்டு கும்பிட்டுட்டு போம்மா.
ஐயோ சம்மந்தி, நீ போனாலும் எனக்கு நல்லதுதான் பண்ணிட்டு போய்க்கிற என் பிள்ளையோட வாழ்க்கை.
அத்தை.
என்ன நடிப்பு நடிக்கிறாளுக பாரு.
பாக்கியத்தம் பாக்கியத்தம்மா போயிட்டியம்மா.
இந்த நடிப்பு நாட்டுல பார்த்தமா?
பாக்கியம் போயிட்டு வர பாக்கியம்
என்ன ஆட்டம் ஆண்டியம்மா.
தொட்டு கும்பிட்டு போகுமா.
இந்த நடிப்பு பார்த்தமா?
பாக்கியம் இப்படி பொத்தி வச்சுட்டு
பாக்கியம், அம்மா உயிருக்கு பணத்துல போச்சா பாக்கியம்.
போச்சு பாக்கியம், நான் என்னத்த சொல்லட்டும்.
நான் போய் நான் போய் வெளியே எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிட்டு வர்றேன். நான் போய் வெளியே எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிட்டு வர்றேன். வாங்க.
என்னடி என்ன சம்மந்தி?
ஏத்த
சம்மந்தி
என்ன வெள்ளி தட்டு மூட்டையெல்லாம்?
சம்மந்தி இல்லைங்க, நானு
ஆ என்னங்க?
அங்க நீங்க வச்சுட்டு வந்துட்டீங்களா? அதான் நான் எடுத்துட்டு வந்துட்டு வந்த பேக்க.
நல்லா இருக்கிறீங்களா?
ஆ
டே ஒரு சோழியாங்க
ஆ
கேட்க மாட்டேங்குது.
வந்தேன்.
வந்து
அது நம்ம ஊர்ல தண்ணியே வரலீங்க ஒரு வாரமாவே.
வரல வரல.
அது சரி கொஞ்சம் துணி துவைச்சிட்டு போலாம் அப்படின்னு பார்க்கலாம் வந்து.
ஆஹா
எங்க போயிட்டீங்க இத்தனை நேரம்?
இந்த சம்மந்தி வெளியில போயிட்டு வரலான்னு வந்தோன்னா
சரி சரி.
அவங்க எங்கேயோ பேக்க வச்சுட்டு போயிட்டாங்க, அதான் நான் எடுத்து கையில வச்சுட்டு இருக்கிறேன்.
சாதா கார் வேச வை வேச நீங்க வை வேச.
அத்தை இல்ல இப்ப பீரோ சாவியில வச்சிருந்தீங்களே அத்தை.
ஆ வை வைமா. இப்படி வந்து உட்காரு.
இல்ல இப்ப நிக்க இல்ல
ஜெயா
நீ உக்காரு, நீ உக்காரு, இங்க வா உட்காரு.
பெரியவங்க நிக்க உட்கார கூடாது.
ஜெயா இல்ல ஜெயா இல்ல இல்ல
இல்ல பரவாயில்ல இருக்கட்டும். இதெல்லாம் கொண்டு போய் உள்ள வச்சிருமா அம்மா, உள்ள வச்சிருமா எம்மா.
என்ன விஷயமா வந்தா? ஏண்டி வாத்தா என்ன விஷயமா வந்தா?
வழிவிடு வழிவிடு. அப்பவே சொன்னேன் பாக்கி, உனக்கெல்லாம் ஒண்ணும் ஆகாது,
அவங்க
ஏன் நீ எதுக்கு இவ?
கள்ள தின்னாலும் தெரிச்சிருவே நீ எல்லாம். நான் அப்பவே சொன்னேன், ஏக்கல.
சரி, இது எதுக்கு யாருக்கு தண்ணி கொண்டு போவ?
இது மாரியம்மன் கோயில்ல நோம்பி சாட்டி இருக்கிறாங்க.
ஆ ஆ
கொடி மரத்துக்கு கொண்டு போய் தண்ணி ஊத்துறதுக்கு
ஆ
துணிடி வேற ஒண்ணும் இல்ல.
ரெண்டே ரெண்டு தோண்டி.
வை வை
இல்ல துணி தான் துவைக்கிறதுக்கு வந்தேன் நானு. நீ கொஞ்சம் தள்ளு.
தோண்டி அப்ப வை சமந்தி அப்படியே
இருங்க சம்மந்தி, ஒண்ணும் இல்லைங்க.
சரி பாக்கி, அதெல்லாம் ரைட்டு. உள்ள பொத்திக்கிறது ஆறு சொல்லு, அதையாவது தூக்குவோம், பந்தல போடுவோம்.
வா சம்மந்தி.
நான் அப்பயே சொன்னேன்.
ஏண்டி பொண்ணு கொடுத்து விட்டா இப்படி இருக்கிறான்னா, இங்க வந்துட்டு போய்
என்ன பாய்க்க
போட்டாவெல்லாம்
குழம்பு அப்படி இருக்கிறான்னா, நீ கூடயே பழகுனவ இது என்ன
பாய்க்க துணி அவுத்து ஊருக்கு போக, துணி கொண்டு போக.
துணி அவத்து ஊற போறதுக்கு நைட்டியை போட்டு ஆ வேற என்ன இல்ல ஆறு எவ்வளவுமே எனக்கு தப்ப முடியாது.
இல்ல இல்ல துணி அரிச்சு போக, ஊருக்கு போக, ஊருக்கு கொண்டு துணி கொண்டு போக.
நல்ல சாதிக்கு குளமானுக்கு பிறந்தவளுக்கு
ஏய்
சம்மந்தி இங்க
இங்க
அதெல்லாம் இருக்கட்டும்.
பாருங்க
ஆ
இப்போ ஒன்னாத்தையுமே உள்ள ஒரு ஆளை போத்தி வச்சான், அது யாரு சொல்லு?
ஆ எது
ஒன்னு அதையாவது கட்டி பிடிச்சி அழுது தூக்குவான் உள்ள படுத்துக்கிறது.
ஆறு உள்ள படுத்திருக்கிறது.
ஆ
ஏண்டி ஒரு
நான் தொட்டு பார்த்துட்டேன்.
வேண்டி உன் பேச்சுக்கு
சம்மந்தி இல்லைங்க சம்மந்தி.
ஆனா நீங்கெல்லாம் மோசம். ஏன் உங்க வீட்டுல ஒண்ணு இல்லையா? என் வீட்டுல வந்து பொருள் எடுத்துட்டு போறீங்க. ஏமா உனக்கெல்லாம் துணி
நீ வாடி.
முதல்ல ஓடுங்கடி, அவளவே ஓடுடி முதல்ல.
நெக்லஸ் எல்லாம் நெக்லஸ் எல்லாம் நெக்லஸ் எப்படி தரமா பிரிச்சு
நான் அப்பவே சொன்னேன், கேட்டீங்களா?
எப்படி ஏண்டி
நான் இல்லத்த, நான் வந்து நான் வந்து சொன்னேன் இருத்த
செத்த நேரம் கண்ணாசந்து பத்த நேரம் படுத்த நேரம் கொட்டுக்காரனுக்கு ஆம்புலன்ஸுக்கு என்ன நான் நிறுத்த.
நான் வந்து சொன்னேன், என் மாமியா முடியாம மேலுக்கு முடியாம படுத்துருக்குன்னு.
ஆ
இந்த அமுதம்மா செய்யாமா என் அம்மா மூணு பேர் சேர்ந்துருந்தா உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்டி, தூக்குடி எல்லாத்தையும் அப்படின்னு நான் சொல்ல சொல்ல கேட்காம
ஆ எடுத்துட்டு வாடி, அதை அதை கொண்டுட்டு வா, எடுத்துக்கிட்டு வா. அந்த சேயா உசிலம்பட்டி காலை போய் கட்டு போட்டுக்கிட்டு வந்து அப்படி களவாணித்தானா.
பாருங்க பாருங்க நல்லா நான் சொல்ல சொல்ல கேட்காம இத்தனை பொருள் என் வீட்டு பொருள்னா உங்களுக்கெல்லாம் அவ்வளவு இதா இருக்குதா?
எடுத்து வை, எடுத்து வையே. எடுத்து நகை எடுத்து ஆருக்கு ஏண்டி ஏய் வித்தார கல்லி வேற வரைக்கும் போனாலும் கத்தால முள்ளு கொத்தோட வந்துச்சான்.
ஆ இப்ப கேளுங்க, நல்லா நல்லா கேளுங்க. ஆஹ் எங்களுக்கு சொல்ல தெரியும்.
நியாயமான வச்சு, நியாயமான வச்சு, இப்ப கேட்டது நியாயமான வச்சு.
பசப்ப கல்லிக்கு பாம்பு கடிச்சு, பசப்ப கல்லிக்கு பாம்பு கடிச்சதா, பார்க்க போனவளுக்கு தேள் கடிச்சதா?
போன போட்டு
புரியல புரியல. ஏய் ரெடி என்னடி?
பசப்ப கல்லிக்கு பாம்பு கடிச்சதா, பார்க்க போனவங்களுக்கு தேள் கடிச்சதா?
ஆ சீச்சி கொய்யாப்பழம் சீப்பட்ட கொய்யாப்பழம் நீ லாலாப்பட்ட சந்தையில லோலுப்பட்ட கொய்யாப்பழம் என்னன்னு சொன்ன?
நான் அப்பவே சொன்னேன், எங்க அம்மா தான் இதுக்கெல்லாம் மொ முத பிள்ளையார் சொல்லி பாடுறது.
ஆறு வேற
சம்மந்தி சுந்தரி கிளிக்கு வாக்கப்பட்டவன் எதிர போனாண்டி, அவன் ஜோலர்சி பொந்தில் பண்ணிட்டு இதுல போனாண்டி. நான் அந்த மாதிரி எல்லாம் இல்லைங்க.
ஆ பாவம் நீ
நான் துணி துவைக்கிறதுக்கு தான் வந்தேன். உங்களுக்கு என்ன தெரியும்?
பாக்கியா அறிவு இருக்கு, டைம் இருக்கு, அறிவு இருக்கு, அறிவு இல்லையா?
பாக்கியா நான்
யாருக்கு
நீ செத்து போன சொத்து பூரா ஆக்கு.
நாங்க இங்க பாரு பாக்கியா
தானே உனக்கு எங்க போச்சு அறிவு?
அவளுக்கு அறிவு இருக்கட்டும்.
ஆ அடத்துல விடு.
கூடையே பழைய சோ பழைய சோத்துல இருந்து பலவாரத்துல இருந்து அதிரசத்துல இருந்து ஆறு ஏண்டி
நான் என்ன சொன்னேன்? நான்
ஏ பாக்கியா உள்ள முளைய முளைய நீ
இருவாரு.
ஆ
முடிஞ்சுன்னு சொன்னாங்க.
ஆ
இப்ப எப்படி நீ உயிரோட வந்து இவ்வளவு பேச பேச பேச?
அதானம்மா.
உங்களை போடுறதுக்கு தான் உங்களை.
ஆ சும்மா நீ உயிரோட இருக்கும்போது எடுத்தமா, நீ செத்து போயிட்டேன்னு உன் மருமக சொல்ல காட்டிக்கிட்டா ஒன்னொன்னா எடுத்தா.
நான்
அவங்களாம் அல்ல போது அப்புறம்
ஆ
சொல்லல அத்தா, நான் சொல்லல.
எங்க ஒண்ணு வேணாமா?
ஆ
நான் வந்து என் மாமியாருக்கு மேலுக்கு முடியலன்னு சொன்னேன். இந்த கருக்கா பள்ளியும் இந்த சயம்மாவும் தான் தொட்டு பார்த்து முடிச்சு போயிடுச்சுன்னாங்க.
ஏண்டி ஏய் அந்த ஆட்டம் எந்த ஆட்டம் ஆடுன?
ஆ கேளுத்த.
எந்த ஆட்டம் ஆடுன? அந்த ஆட்டம் ஆடுன
எனக்கு சொல்றது உங்க மருமகள் தாண்டி.
என்னடி வாடி போடி
ஏம்மா அம்மா வரணும்.
வந்து எடுத்துட்டு போயிரு போயிரு போயிரு.
போயிரு போயிரு போயிரு.
ஏமா ஏமா நான் ஒண்ணு எடுக்கல, நான் ஒண்ணு எடுக்கல. நீ
உன்னை சினேதக்காரி உன்னை வச்சிருக்க வீட்டுல கொண்டு வந்து ஏய் நகையை வச்சிருக்க கொண்டு வந்து ஆமா.
சரி நான் பால் குடம் ரெண்டு எடுத்து
ஏய் அரி நகை எழுதி நகையில எடு.
சமந்தி நீங்க என்னை தப்பா
உன் சம்மந்திக்காரி இதே பூராத்தையும் பிறக்குண்டா.
என்ன பிறக்குண்டா?
இங்க பாருங்க, என்ன என்ன தப்பா நினைக்காதீங்க.
உள்ள இருக்கிறத பூரா நல்லது கட்டது பேக்க முதல் தூக்குனது அவதே.
புள்ளைய நான் கட்டி கொடுத்துருக்கிறேன், புரிஞ்சுங்களா?
ம் அதுக்கு புள்ளைய கட்டி கொடுத்து இப்படி திருடுறதுக்கு என் புருஷனுக்கு வந்து வாக்கப்பட்டிருக்க.
எத்தனையோ பவன் நகை போட்டு கட்டி கொடுத்துருக்கிறேன். ஆ ஆ இப்படி கேட்கலாங்களா
எப்படி
அப்புறம் தான்
இப்படி?
கேக்குற பத்தியம்மா?
வாச வேலை போ.
அப்புறம் கேட்க மாட்டாங்களே எல்லாத்தையும் எடுன்னு சொன்னது.
இப்படி எப்பம்மா என் அன்னாடு கேக்குற கேள்வி?
அமுதா நீ கம்மனர் அமுதா, நீ வீட்டுக்குள்ள போந்து என்னென்ன தூக்குனே நான் சொல்லட்டா?
இப்படி எத்தான் என் அன்னாடு கேள்வி கேக்குறாங்க.
ஒன்னும் தூக்கல, ரெண்டே ரெண்டு தோண்டிதே நான் பார்த்துட்டு அவளே.
ஆ
ஆஹ் இருந்தாலும் இதெல்லாம் அநியாயம்.
சம்மந்தி உரம்பரைக்கெல்லாம் நான் சொல்லிட்டு தான் எடுத்தேன்.
அப்படி கேவலம் கட்டு போய் நான் எப்ப சா நான் எப்ப சாவுவேன்னு பார்த்து வந்து எடுக்க வந்தவனுக்கு என் புருஷனுக்கு வாக்கப்பட்டுக்கணும்.
ஆ ஆ ஆ கொட்டுக்கார
இவனு நீ தாண்டியே
எப்படி என் மாமியார் கேக்குறாங்க கேள்வி
கொலவக்காரன்ல இருந்து நான் அத்தனை
முதல்ல உன் புருஷன் கூட
கேள்வி?
பேத்துக்கு சொன்னேன்.
நீயே பழைக்கிறது இல்ல, இதுல எங்களை வேற வாக்கப்பட்டுக்க சொல்ற.
ஆ மிலிட்ரிக்கு போனவர் மிலிட்ரியோட போயிட்டாரு.
அதானே.
உன் புருஷனோட நீயே உழைக்கிறது இல்ல, என்ன நாங்க வாக்கப்பட்டு என்ன செய்யறது?
இன்ன வரைக்கும் கேக்கு ரொம்ப கேக்கு.
அப்படியே கம்முன்னு நாங்களுங்க.
ஏய் ஜெயா பேக்க கொடு.
எனத்துக்கு
எதுக்கு எதுக்கு பிரச்சனை வருது?
வேண்டாம், நாளைக்கு எனக்கு பிரச்சனை வந்து இல்ல, எனக்கு பிரச்சனை வந்து நான் பாத்துக்கிறேன், நான் பாத்து
எல்லாத்தையும் தானே கேட்டா கேள்வி. ஆஹ் எல்லாம் சம்மந்தின்னு உன்னைய மட்டுமா கேட்டா?
நாங்க சுத்தி வரமே நீ எதுக்கு கேக்குற? ஆ
இல்ல நான் சொல்றத கேளு.
எல்லாத்தையும் தானே கேட்டா.
ஆ முதல் கொண்டு கேட்டா. ஆ
ஆ அப்புறம் கேட்ட கேள்விக்கு இதையும் இதையும் பிடிக்கும்.
இரு, நான் சம்மந்தி. பேக் இல்ல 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 அந்த பேக்கை இல்ல, ரெண்டு
அப்படி
எதுக்கு எதுக்கு?
பேக்கையும் கொடு.
நம்ம போய் பங்கு வச்சுக்கலாம்.
ஆமா ஆமா பிடிச்சிக்கலாம்.
கற்கப்படி மருமகனுக்கு கொடுக்கணும்.
அது எதுக்கு?
எதுக்கு
பேக்கை கொடு. சம்மந்தி எந்திரிச்சிட்டா நாளைக்கு பிரச்சனை.
எது தரணே? உன் தம்பி எந்தாப்புல தாய் மேல அப்படியே அள்ளுனீங்களே சொத்து பூரா ஓ மா சொத்தனா.
இரு, நான் வந்து ஆம்புலன்ஸ் ஆம்புலன்ஸுக்கு சொந்த பந்தத்துக்கெல்லாம் சொல்லிட்டு தான் நான் வந்து எல்லாம்
இந்த அந்த விரலுக்கு எட்டு மணிக்கு வச்சுக்கலையா? வா முதல் போவா.
சேமா ஒரு மூட்டை அள்ளினவனுக்கு அதே கேள்விதான்,
எடுத்தேன்.
ஆ அந்த கேள்விதான்.
ரெண்டு தோண்டி எடுத்து நம்மளுக்கு அதே கேள்விதான்.
ஐ பேக்கை கொடுக்கடியே.
வாங்க போவோம். எதுக்கு
எதுக்கடி பேக் எடுத்துட்டு போறீங்க?
அமுதா இதுல எவ்வளவு சொன்னாலும் எங்க ரெண்டு கிலோ வேறு கிலோ நான் விவச்சு தின்னேன். எப்படி சொன்னவ?
வேர்க்கல்ல இல்ல பாக்கியம், கொண்டக்கல்ல
கொண்ட கடலை
எவ சொன்னவ?
நான் தான் சொன்னேன்.
ரெண்டு கிலோ திங்கும் போது நீ பார்த்த என்னன்னு நீ வாங்கி திங்கவே இல்லை.
அப்புறம் நேத்து வந்து கேட்கலையா அஞ்சாறு குறிண்டு
பன்னெண்டு பன்னெண்டாத்த கொழுக்கட்டை.
பன்னெண்டு கொழுக்கட்டை சாப்பிட்டீங்க சம்மந்தி, விக்கிட்டு தான் ஏதோ ஆயிடுச்சு ஆட்டுக்குதுன்னு.
அதே முடிஞ்சு நெஞ்சு அடிச்சிச்சுன்னு ஒரு சமந்தி தான் சொன்னான்.
எம்மா உன் மருமகன் நடிக்கிறா, நல்லா கொண்டு ஏமாந்துறாத.
ஆமா பசப்பிய
நீங்க இப்படி சாப்பிடுங்க.
அவதான் மட்டும் காரணம்,
பாம்பு கடிச்சது.
ஏமா
அவதான் மட்டும் காரணம்.
நான்
என் மருமக பெருசா
ஏய்
மேலுக்கு முடியலன்னு தான் சொன்னேன்.
ஆ
ஏமா என் மரும
உன் மருமக சொன்னா பாரு, பசப்பிக்கு பாம்பு கடிச்சதான் பார்க்க போனவளுக்கு தேள் அடிச்சு, அது உன் மருமகளுக்கு தான்.
ஆ ஆ ஆமா.
என்ன
இப்பதான் ஒண்ணு நடக்கல இல்லைங்க சம்மந்தி.
ஆ
ஏன் சம்மந்தி இப்படி வரீங்க சண்டைக்கு?
நான் என்ன கேக்குறேன்னா என் மருமக சொல்லியே இருக்கட்டும்.
ஆ ஆ
ஆ
அப்படியே
அவளுக்கு ஒரு நல்ல காரியம் நடக்கட்டுன்னு நான் எதிர்பார்த்த தப்பா?
ஏடி ஒரு பெத்ததான் எதிர்பார்த்த தப்ப நீ உன் மகளுக்கு
நான் என்ன
நல்லா தான் எங்க அம்மா நினைச்சாங்க.
சேர்த்து வைக்க மாட்டியா?
ஆ
ஆறு
இதே உன் சம்மந்தி சேர்த்து வச்சா குத்தம்
எங்க அம்மா நல்லா தான் நினைச்சாங்க.
நீங்க தான் நல்லா இருக்கிறீங்களே
போலையா?
சரி இப்ப நான் கேக்குறேன் தப்பா.
கொழுக்கட்டையாட்ட.
இப்ப உன் மகளுக்கு மட்டும் இந்த நெக்லஸ்ல பாதியை கொடுக்க மாட்டியா பங்கு?
இல்ல இல்ல அவளுக்கு சுமதிக்கணும் சுமதிக்கு தான் அள்ளி கொடுத்துருக்காங்க.
ஆ
அதெல்லாமா மருமக
அந்த மாதிரி தானே எங்க அம்மா எனக்கு கொடுக்குன்னு நினைச்சாங்க.
என்ன
எங்க அம்மா எனக்கு கொடுக்குன்னு நினைச்சது தப்பா?
நானும் கோயில் கோயிலா போன சம்மந்தி, என்னமோ இன்னைக்கு நல்லது நடந்துருச்சுன்னு நினைச்சேன். நீங்க தான் வந்துட்டீங்களே.
ஓ கோயில் குளத்துக்கு சரி.
ஆ என் புள்ள பாக்கிட்டு வந்து.
அப்ப இவ அதே வேண்டு வாழாட்டு இருக்குது. நீ எம்பிட்டு கேள்வி சாட மாதிரியா எங்களை கட்ட சிலையா கிட்ட
இல்ல இல்ல அமுதா, நான்
ஒண்ணும் இல்ல அமுதா, உட்காரு.
பழமொழி அவதே வேண்டு வாழாட்டு இருக்குது.
சையா கூட வந்து பேசுனதுன்னா நான் காதுல கேட்டு சையாவை தள்ளு.
ஆ
நீயே என் சம்மந்தி கருக்கா பள்ளி.
ஆ
நாளைக்கு இப்ப நான் பொழப்பு பொழைச்சு பொழைச்சு எந்திரிச்சிட்டு செத்து பொழைச்சிட்டு நானு நாளைக்கு என் பெருசன் வந்தாங்கன்னா அவன் கூட நீங்க மூணு பேரும் பொழப்பு நடத்திக்காங்க.
ஆ ஆ முதல்ல வர சொல்லு உன் புருஷனை.
ஆ எப்ப பாக்கலாம்?
ஆள் இல்லாத வர சொல்லுங்க உங்க வீட்டுக்காரர்.
அப்ப
சம்மந்தி
எட்டு உடச்சுனா தெரிச்சு போயிடும்.
பாக்கியா ஆடத்தை பத்தியா
வேக கொண்டா
ம் வாங்குங்க, முதல்ல அதை
எதுக்கு
கொண்டா
வாங்குங்க.
பத்திரமா வச்சுக்க.
சேமா கொண்டாங்க.
ஒண்ணு நீ வைக்க, நீ வச்ச வரைக்கும் பார்த்தனே.
அம்புட்டு கேள்வி கேட்டல்ல, உள்ள என்ன இருக்குதோ அது பங்கு.
ஆ துணி மணிக்கு தூக்கிட்டு அப்படி எப்படி பேக்கு தூக்கிட்டு ஓடுற பாரு.
சம்மந்தி மிலிட்ரிக்கு போனதோட இப்ப வரைக்கும் கண்ணுல பார்க்கல.
ஆமா,
கொண்டாடி அமுதா, அமுதா கோலம்.
ஏ அது எங்களுக்கு கவலை இல்லை. நீ தான் பொண்ணை கொடுத்துக்கிற சாரிக்காம
எங்களுக்கு உங்களுக்கு நீ இப்ப வந்து சாடி சேராத. ஆ ஆ சாரிக்காம நான் எதுக்கு பொண்ணு கொடுக்குறேன்?
சாரிக்காம நீ தான் பொண்ணை கொடுத்துருக்குற.
நான் வந்து நகனை
ஆ
ஓ மருமக சோம் இல்லட்டா அவ பாட்டு ஆஸ்பத்திரிக்கு
போட்டு கட்டிட்டு ஆ
ஆ வந்து சோமல்லன் தான் சொன்னேன்.
ஆம்புலன்ஸ் போன போடணும். ஆ
முடிஞ்சது ஆறு
இங்கதான் தொட்டு
போய்
சம்மந்தி.
பார்த்து போயிருச்சு
வாங்கடியா.
எல்லாமே பண்ணிட்டு பழமொழி சொல்றான்.
சரி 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 பாக்கியா ஒரு காப்பியை போடு.
ஆமா
பையன்
வந்ததுக்கு நான் எல்லாம் வந்து
பாக்கியா
பையன்
ஆ வந்ததுக்கு நான் எல்லாம் சும்மா போக முடியுமா?
பாக்கியா உட்காருங்க. ஒரு டீ டீ போடுக்க குடிப்போம்.
ஏய் வாடி உள்ள கருக்கா பள்ளியா வா.
அவதுக்குள்ள சொல்ற.
அந்த தோண்டியெல்லாம் என் குடமெல்லாம் எங்க இருந்து எடுத்து வந்தாலும் அவங்க கொண்டு போய் வைப்போம். ஊருக்கு முன்னாடி ஊருக்கு முன்னாடி ஊருக்கு முன்னாடி திருட்டு கொட்டை
ஐயோ சம்மந்தி, சோ இந்த அமுதா
கூப்பிட்டா போகாதீங்க.
திருட்டு கொட்டை எடுத்து வை கொட்டை.
அப்ப நீ எது செத்தமே நடிச்சியா எங்களை ஏமாத்த எங்களை பார்க்க?
ஆறு
எப்படி எப்படி எவ்வளோ எப்படி பார்ப்போம்?
சம்மந்தி
ஏ பாக்கிய எப்படி தவச்சமே அதை நினைச்ச பாத்தியா நீ?
ஆ
ஐயோ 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 நெஞ்சு நெஞ்சு அடிச்சனே.
நான் கூட உனக்கு ஆட்டாட்ட வந்துருன்னு தெரியும் அமுதா.
நெஞ்சே வலிக்குது.
நீ அடிச்சுட்டு அழுத வேகத்தை
ஆ உனக்கு வந்துருச்சுன்னு நான் அடிச்சேன்ல.
அதுதான்.
என்னால தாங்க முடியாம நான் ஊரே அலக்கொட்டிட்டு வந்தேன்.
அமுதம்மா நெஞ்சு நெஞ்சு அடிச்சுக்கிட்டு கையில போட்டு மூணு மோதிரத்தையும் கழட்ட பார்த்தா நான் தான் வேணாம்னு புடிங்கி வச்சிருக்கேன்.
யாரு?
ஒவ்வொரு மாதத்துக்கும்
அடேங்க அப்பா, இப்படி ஒரு மருமக
எப்படி பாரு,
எப்படி?
ஆகாதும்மா.
இல்ல இல்ல முடிஞ்சு போச்சுட்டுமே
ஆத்தாளுக்கு மூட்டையை கட்டி விட்டுட்டு
பாரு,
இங்க ஆத்தாளுக்கு போன போட்டு ஒரு முக்காடு வர தப்பி போட்டு சிரிப்புன்னு சொல்ல முடியல, அதுக்குன்னு சொல்ல முடியல.
இருக்கிறவங்களுக்கு கணக்குன்னு சொல்றான். ஆ போட்டு
அப்படி நடிச்சுட்டு நீங்க எப்படி நடிச்சிருக்காரு உள்ள?
இப்போ இதெல்லாம் நான் வந்து வரையில ஒரு பாத்திர கடைக்காரங்கிட்ட வாங்கிட்டு வந்தேன்.
ம்
நான் எதையுமே இந்த வீட்டுல இருந்து எடுத்துட்டு போக மாட்டேன். நான்
எடுத்துட்டு போக மாட்டேன்.
சரி
கொடுத்தது தான்.
ஒண்ணு கூட எங்க அம்மா எடுக்கல.
இது எதுக்கு நிக்குதே, அதை எடுங்கம்மா.
ஆமா
அதை எதுக்கு நிக்குது?
அது நிற்கும் படுக்கும், இந்த கொஞ்ச நேரம் விளையாடும்ல, அதனால
கொடுத்தது தான்.
விளையாடுமா, அதை எடுமா.
யாரு?
இந்த கொஞ்ச நேரத்துல கோகோ விளையாட போகுது.
ஏ
ஆ விளையாடு.
விளையாடு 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 விளையாடு.
சேமா, இந்த பாக்கியத்தை பாத்தீங்களா? நம்ம எவ்வளவு व्यசனப்பட்டு அழுதோம்,
ஏன்
ஆ
ரெண்டு ஒப்பேரி வைக்கலாம்னு இருந்தோம்.
சம்மந்தி?
ஆ
ஆ
அதெல்லாம் நினைச்சு பார்த்தாளா?
பொண்ணு பாய்க்கா
இந்த ரெண்டு தோண்டியவன் இந்த ரெண்டு மூட்டையும் தூக்குனதை கணக்கு பேசுறான்.
அதை மட்டும் சொ அதை மட்டும் சொல்றியா? நான் கொட்டுக்காரனுக்கெல்லாம் சொல்லான் இருந்தேன், அதை ஏன் சொல்ல மாட்டேங்கிறேன்?
ஆ என் புள்ள கொட்டுக்காரருக்கு
செலவு பண்ண கொட்டுக்காரனுக்கு சொல்ல வேண்டாம் சொல்றீங்க.
சாமியானத்துக்கு நூறு சேர் சொல்லியிருந்தா உன் மருமவா, நூறு சேரு.
கேளுமா, கேளு கேளு.
அதெல்லாம் நினைச்சு பாத்தியா? நாங்க இந்த ரெண்டு தோண்டிய தூக்குனதும் உனக்கு தான் போச்சு.
சம்மந்தி நீ சொல்ற அமுதா, இந்த கூடையில பணம் எடுத்துட்டு வந்த.
ஆ
ஏன்னா நல்லது கெட்டதுக்கு எல்லாத்துக்கும் வேணும் அப்படின்னு பூரா டான்ஸ்ல இருந்து கொட்டுல இருந்து எல்லாத்துக்கும் சொல்லி இருக்கிற.
ஆ ஆ
ஏன்னா
நம்ம அப்படி தப்பு பண்றது.
மாரியம்மன் கோயிலுக்கு நோம்பி கூட வேண்டாம், முதல்ல பாக்கியத்துக்கு நீர்மலைக்கு எடுத்துக்கலாம்னு ரெண்டு தோண்டி எடுத்தேன்
ஏன்னா
ஆ
நான்.
என்னன்னு கேள்வி அமுதா, காசு கீசு இல்லாம போச்சுன்னா வயசா இருந்தா கூட இள வயசா இருந்தாலும் எதையும் ஒண்ணு பண்ணி கூட அவன் கடனை கழிச்சுக்குவான்.
ஆ
ஐயோ
வயசாகி போயிடுச்சுல, அதனால மணி பாசல காசு எடுத்து வந்திருக்கா என்னை தூக்குறதுக்கு.
அப்படி சொல்லாதீங்க சம்மந்தி.
பத்து பேர்த்த தூக்கிட்டு நான் ஆறு ஆறு தூக்கம் நான் காத்துருக்கேன். ஏன்டி செத்த நேரத்துல வந்து ஒரு போர்வையை போத்தி கொஞ்ச நேரம்
நீ ஏன் சொல்ற செத்த நேரம் செத்த நேரம்னு?
நெஞ்சே வலிக்குதுங்க சம்மந்தி. நான் அந்த அளவுக்கு அடிச்சுட்டு தெரியுங்களா?
சரி பாய்க்கா
அந்த நேரத்தை நாங்க நம்பிட்டோம்.
இதையே அலக்கொட்டிட்டு வந்தேன்.
பாய்க்கா, நீ நிம்மதியா படுத்துக்கிட்டே சோமுல படுத்தியோ இல்லை நல்லா தின்னுட்டு மயக்கத்தில் படுத்த தெரியல.
எப்பயுமே அழுவாதவன் நான் அழுத இன்னைக்கு.
நாங்க நீ செத்து போட்டு போய் தொண்டை எல்லாம் வத்தி போச்சு.
ஆமா
ஒரு ஜூஸு கீசு
ஒரு டீயோ
வாங்கி கொடு.
ஒரு டீயை சொல்லு, சாப்பிட்டு அவன் தெம்பா பேசுவான்.
ஜூஸ் ஜூஸ் வாங்கி கொடு.
அந்த பாவத்துக்கு
ஆமா, இப்பதான் அவர் நிறைய தண்ணி குடிச்சிருக்கிறேன். இனிமே தான் ஜூஸ் உங்களுக்கு. கொஞ்ச நேரம் இருங்க.
எங்களுக்கு கூட குடிச்சு நாங்க தெம்பா பேசுறோம்.
ஆமா
ஆ
கருத்தாப்பள்ளி சொன்னேன் ஆடு நாட்டத்துக்கு போயிட்டு அப்படின்னு நான் நம்பிட்டேன் உண்மையாலுமே.
ஆ நம்பிட்டீங்க.
ஆஹ்
சரி.
அது எப்படி பாக்கியம் செத்து மணிக்கே கடந்த?
இப்படி ஆயிடுச்சு.
ஆ
அது அமுதா
எங்களை எல்லாம் நீ வேவு பார்த்துருக்கிற.
ஆ
நிறைய பக்கம் இந்த பொண்ணு கொடுத்த பக்கமா இருக்கட்டும், பொண்ணு எடுத்த பக்கமா இருக்கட்டும், இல்ல ரெண்டு மருமகம் மூணு மருமகம் இருக்கிற வீட்லயா இருக்கட்டும், மாமியா செத்துட்டா அப்படின்னா மாமியாவோ மாமனாவோ யார் இந்த வீட்டை ஆள்றாங்களோ அந்த வீட்டை ஆளக்கூடியவங்க முடிஞ்சுட்டாங்க அப்படின்னா ஆஸ்பத்திரி கொண்டுட்டு போகலாம், வேற ஏதாவது முத உதவி பண்ணலாம், ஃபர்ஸ்ட் உதவி பண்ணலாங்கிறதெல்லாம் பாக்குறது இல்லை.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
எந்த பீரோ சாவி எங்க வச்சிருக்கான்னு என்ன அந்த வீட்டுல உள்ளவங்க களவான்னு வாழுங்க. இன்னைக்கு ஊரே வந்து களவாண்டுச்சு என் வீட்டுல.
சர்வீஸ் பேசுது.
சர்வீஸ் பேசல.
ஆஹ் அருமையான பேச்சு.
கரெக்டான பேச்சு.
அப்ப அப்படிலாம் இருந்திருப்பா உங்களுக்கு
ஆஹ்
அதான் அதான்.
எங்க அப்பா முட்டில
ஆமா,
நாங்கெல்லாம் அப்படி இல்லை சம்மந்தி, நீங்க உங்களோட பழக்க வழக்கம் அப்படி இருந்திருக்கு.
அது உங்களை பார்த்தாவே தெரியுதுல சம்மந்தி. பட்டை மாங்கு பொட்டு மஞ்சள் குங்குமம் கீழே ஒரு மை போட்டு இத்தனை போட்டு என் வீட்டுல களவாட சொன்னுச்சு. அதுக்கு என் புருஷனுக்கு வாக்கப்பட்டுக்கலாம்ல.
நான் திருடல சம்மந்தி, நான் பொண்ணு கொடுத்தவா, நான் எதுக்கு திருடோன்னு உரிமையோட எடுத்தேன்.
பக்கத்திலே வந்து சரியில்லை திருப்பி போடுங்க, இங்க பேசுவோம்.
உரிமையோட எடுத்தேன். துணிதான் வைக்கலான்னு வந்த பாவத்துக்கு எத்தனை வார்த்தை கேட்டேன்.
ஆனா ஒரு நிமிஷம் எனக்கு நெஞ்சே நின்னு வச்சு பாக்கியம்.
எல்லாம் முத கடைசியா நம்ம வந்துட்டுமே, முதல்ல வந்துட்டு எல்லாம் கைப்பற்றலாம்னா
சா என்ன பாக்கியம் இப்படி பேசுற?
நான் காலோட பார்த்துட்டு போனோமே, நம்மளுக்கு பேச்சுக்கு ஆட்லே
ஆ காலையே
நாலு இட்லி ரெண்டு தோசை தின்னாலே நமக்கு ரெண்டு இட்லி கொடுக்காம
குடுக்காம சேர்த்து போனாலே நினைச்சு.
ஒரு வாரமா தண்ணி வரலைங்க சம்மந்தி, துணி துவைக்கிறதுக்கு தான் நான் வந்து. அப்படியெல்லாம் உங்க பொருளுக்கு நான் ஆசைப்படுவேன். இந்த கூட பாருங்க.
ஆசைப்பட்டாலும் வரமாட்டேன்.
ஆ ஆ
உசுரோட வந்து எப்படி நின்னேன், இன்னும் செத்து தெய்வலோகம் இருந்தா எப்படி வந்திருப்பேன்?
சரி, கட்டில வச்சு கிடந்து எப்படி வெளியே வந்த?
நீங்கெல்லாம் வந்து பேயா புடிச்சிருவீங்க
சரியா?
நாங்களாம் உள்ளதானே இருந்தோம்.
அப்படியே உண்மையாலுமே நான் செத்து இருந்தாலும் மூ மூணு நாள் தான் லவக்கு லவக்குன்னு அப்படியே கோழி லகல் அடிக்கிற மாதிரி அடிச்சுட்டு போயிடும்.
ஆ ஓ ஆத்மா இருக்கிய. ஆ
ஒன்னைய சம்மந்தியா அந்த அமுதாங்கிறவள.
பாத்துக்க.
அங்கேயும் வாங்கிட்டு
அப்புறம் தனியால வாழ முடியாது.
அப்புறம் பேயா வந்து அழிச்சு போடுவாளாமா அரை ஊறவே.
அங்க போய் அங்கேயும் போய் வீடியோ எடுப்பேன்.
சொல்றது புரிஞ்சுதா?
ம்
எனக்கு செத்த போது உனக்கு செத்த போது வெந்த வெந்த கொழுக்கட்டை ஆடுது வேவாத கொழுக்கட்டை ஆடுதுன்னு அங்கேயும் சமா
மூணே நாள்ல அம்பளை அங்க கூட்டு போடுவாளாம் சுடுகாட்டுக்கு. பாரு, என்ன நீ கேட்டமா பேசிக்கிட்டீங்க?
சாத்தி படசாத்திரக்கு என்னென்ன வேலை பண்ணி வச்சிருக்கான்னு பாரு.
ஆ அங்கேயும் போய் வீடியோ போடுவாளாம்.
எங்களையும் எங்களையும் கூட்டு போயிருவையா பாக்கியம்?
துள்ள துடிக்க கொண்டு போவேன்.
கூப்பிட்டு போய் அங்கேயும் வீடியோ போடுவாளாம் வச்சு.
சொல்லுங்க.
நல்ல வேளை நான் தப்பிச்சேன், என்னையும் சொல்லவே இல்லை.
ஒண்ணு
அங்க கூட உன்னை வேண்டான்றன்னா புரிஞ்சுக்க.
ம்
ஆமா, அங்க போனாலும் அடுத்த பிறவியே இல்லாம போயிடும் நமக்கு.
சரி, என்ன சாப்பிட்ட, என்ன செஞ்ச, அப்படி மயங்கி கிடந்த?
இந்த கொண்டுகிட்டு போனோம்.
அப்படியே சம்மந்தி கொழுக்கட்டை திங்கிறீங்க.
சரியா?
ஆ
அவட்டம் எடுத்து
இப்ப நம்ம ஒரு வீடியோவா அதை எடுத்துட்டோம்.
ஆ
நிறைய வீட்டுல இப்படி முடியாம போயிட்டாங்க அப்படின்னா என்ன சாவி எங்க வச்சா,
ஆ ஆ ஆ நகை எங்க வச்சா, காசு எங்க வச்சா?
ஆமா மரும் காசு எங்க வச்சா, பணம் எங்க வச்சா, அப்படித்தானே மக்க மனசு அலையுது. இந்த
ஆமா
ஆமா, இவ எப்படி செத்தா, எப்படி செத்தா?
நாளையில மாமியா எப்படி பார்த்தா, மருமக எப்படி பார்த்தா, சம்மந்தி எப்படி இருக்கான்னு இந்த அன்னைக்கெல்லாம் வந்தால பார்த்து எப்படி மஞ்சள் சீலை கட்டிக்கிட்டு இளவு வீட்டுக்கு வர மாதிரி வந்தா,
ஆ வந்தாங்க. உன் மருமக ரெடியாக போன போட்டு சாக்கோட வந்தாங்க.
நீ எப்படி பேக்கோட வந்த அப்படித்தான் அவ சாக்கோட வந்த.
நான் துணிமணி அடி போ ஊருக்கு போ பேக் எடுத்தேன் பாய்க்கேன்.
ஒரு வீட்டுல பணம் கிடக்கும் போது உனக்கு துணிமணி.
நான் துவைச்சதை எடுத்துட்டு போலான்ட்டு வந்த சம்மந்தி.
நான் பேக் விரு பேக் உன் பேக் வேலை செய்ய போறேன். உன் பீரோ திறந்தேன்.
பீரோவெல்லாம் திறக்க முடியாது.
ஏன் சாய் கை வச்சிருந்தியா பள்ளியில?
பீரோ திறந்தா வாங்கின அட்டைக்கெல்லாம் நீங்க தான் கட்டணும் பணம்.
ஐயோ நல்ல வேலை.
எதுக்கு
புரியல?
என்ன அட்டை வாங்கினது? நாங்கள் பணம் கட்டணும்.
வார கந்து மாச கந்தெல்லாம் யாரு கட்டுவா?
அதை எதுக்கு நாங்கள் கட்டணும்?
அப்புறம் அட்டையை எடுத்துட்டு போய் நீ என்ன பண்ணுவ? பீரோ பீரோ முழுக்க அதான் இருக்குது.
புடவை நகை.
ஆஹ் அது வேற, இன்னும் உனக்கு வைப்பாங்க வேற.
ஆ இப்போ தாய்மால் எங்கே வச்சுருக்கீங்க நீ மருமக மூணு பேர்?
அதெல்லாம் தனித்தனியா வச்சிருக்கிறோம்.
அப்படியா?
ஓ
சரி.
சேமா இவ மருமகளுக்கே தெரியாம தாய் மகளுமா சேர்ந்து எங்கிட்ட சேஃப்டி பண்றாளுவோ.
ம் ஒரு பெட்டி நகை.
ம் அந்த சுமதி இருக்கிறா பாரு, சரியான
ஆ
ஆமாம்,
திருகலியாக்கும்.
ஆமா,
ஆமா ஐயோ ஆமா.
ம் ம்
உன் மக வச்ச நம்பாத. உன் மக உழவு புறாடு.
உன் மருமகளுக்கெல்லாம் ஒண்ணும் இல்லை. எங்க பாரு லட்சுமிக்கா, நெசமாலுமே இது ஒரு நாளானா கூட திருநீர் இப்படி தொட்டு உன் மகளை இப்படி நெத்தி நிறைய போட்டு போக சொல்லு.
உடனே மாமியா வச்ச காய்ச்சா வச்சா அவ பேச்ச கட்டில கூப்பிடாத. ம்
மகளுக்கு தான் எல்லாம் வச்சுட்டா பாக்கியம்.
ஆ இருக்காத பின்ன சொல்றீங்க.
வந்தா வந்துட்டால
ம் மரியாதை கட்டம். சும்மா இருக்காத அப்படின்னா இருக்காத அப்படின்னாங்க.
கேணத்தனமாக இருக்க எப்படி பேசுனா உன் மக.
ம் இப்போ
இன்னைக்கெல்லாம்
இப்ப
பாரு எப்படி
உடனே மாமியா சாஞ்சிட்டான்.
ஆளை காணும் பாரு.
ஆ ஆமா, அவன் உழைக்கிட்டோம்னு தான் நான் இத்தனை பாடுபடுறேன்.
அவளுக்கு சப்பல் பிடிக்கல வந்துடாத நீ. ஆ அடி வச்சது அம்மா தான் மிச்சம்.
ம்
ஆமா.
அதாவது சம்மந்தி நிறைய பக்கம் நடக்கிறது தான் அது.
ம் ஆமா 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 ஆமா.
ஆமாவா இல்லையாம்மா? எல்லா பக்கம் ஆ நடக்குது பிடிக்குது அப்படிங்கும்போது சாவி எங்க இருக்குது, பீரோ சாவி எங்க இருக்குது, கட்டிலுக்கல்ல என்ன இருக்குது, தலை கடியில் என்ன, ஐயோ அதைத்தான் பாக்குறாங்க.
ஆமா, உண்மை உண்மை. ஆமா, எங்கிட்ட காசு கொடுத்துருக்குறாங்க.
அதுக்காகத்தான் அந்த வீடியோ எடுத்தது தவிர வேற ஒண்ணுக்காகவும் இல்லை.
ம் ம்
என்ன?
வீட்டுல கிடக்குற நெல்லு மூட்டை அரிசி மூட்டையை கூட தூக்கிட்டு போயிடுறாங்கம்மா.
ஆமா,
எல்லாமே எடுத்துட்டு போயிருவாங்க.
ஆமா சொல்றீங்க பின்ன.
அதில் பொம்பளை பிள்ளை வந்து எனக்கு அம்மி ஊரில் எனக்கு பானை சட்டி எனக்குன்னு மல் கட்டணும்.
ஆமா,
அதை ஒவ்வொரு தீவிரப்பட்டவா அவள் ஆத்தா ஓட்ட நகையை கொடுத்து விட்றான்னு சொல்லுவா. ஒவ்வொரு என்னடி என்ன வாங்கி இப்படி பத்தலையா இன்னும் வந்துட்டாடா உக்கா தங்கச்சி.
உன்னை உன் கணக்கா உன் கணக்கா சொல்றாரு. இன்னுங்க அப்ப மூடு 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 அப்ப மூடு
நிறுத்துமா, போதுமா
பத்
அப்ப மூடு அப்ப மூடு.
போதுமா போதும், நிறுத்து.
பத்து சென மரத்துக்குள்ள பத்து சென மரக்குள்ள சேஃப்டி பண்ணணும்னு தான் எல்லாரும் பார்ப்பாங்க சம்மந்தி.
வாய்ஸே வரல. ஏன் ஏழுமா நாங்கள் இருக்கு வருவோம். எம்மா எங்கள் கட்டை ஓந்தண்டி வருவோம்மா.
அதே உங்க வீட்டுல பண்ணணும் சேஃப்டி, இங்கேயே வரணும்.
ம். நீங்க ஊரே போய் அடிச்சு சேஃப்டி பண்ணி வச்சிருக்கிறீங்கல்ல.
அது எங்களுக்கு பழக்கம் இல்லை.
ஆ ஐயோ அப்படி இல்லை, என் புள்ள வளர்க்கிட்டோம்னு நான் பாக்குறேன்.
ஓஹோ, அது உலகத்துல அடிச்சு நீங்க போட்டு போலாம்னு.
நீங்க சுமதிக்கு சேர்த்து வைக்கிறீங்க பாருங்க, ஊரே அடிச்சு.
அதுக்கு இங்க வாக்கப்பட்டிருக்கணும்.
எங்க அப்ப என் புள்ளைய கொடுத்துருக்கறல்ல.
இங்க அது பார்த்தது என் மகனுக்கு.
ஆ அப்புறம் யாருக்கு பார்க்கப்போம்?
என் சொத்துக்கு ஆசைப்படுறவங்க என் புருஷனுக்கு தாலி கட்டி வாக்கப்பட்டு வாழணும்.
எதுக்கு நாங்க வாக்குப்படுறோம்? நான் மூணு பெத்தவோம்.
நாங்கள் எங்க அப்படின்னா நீங்க எல்லாம் எங்கே போவீங்க?
ஆமா,
ம் ம்
நான் கேட்குறேன்,
போவே வேண்டியதான் நாளைக்கு.
வரமா வரமா.
நீங்க யாருக்கு வாங்கிட்டு போவீங்க?
வாக்கப்பட்டதுக்கே விட தெரியாம இருக்கு.
பேசு.
இன்னும் நம்ம வேற வாக்கப்படணுன்றா என்ன அதான் ஒண்ணும்
சொல்லுங்க.
என்னைக்கு நீங்க இப்படின்னு தெரிஞ்சதா அன்னைக்கு போனவர் தான்,
தெரியலீங்க.
ஆஹ்
இன்னைக்கு திரும்பி வரல.
ஆமா.
என்ன என்ன அது இப்படி இருந்தது?
ஆ.
வருவார். முடிச்சுக்கம்மா, ரொம்ப நேரமா இப்படி இப்படி இப்படிங்கிறா, முடிச்சுக்க. அப்படித்தான்.